சமீபத்தில் பாஜகவுடைய ஒரு கூட்டம் நடந்தது. கட்சியில் இத்த சேர்ந்து இத்தனை நாள் ஆச்சு, பதவியெல்லாம் எம்எல்ஏ பதவியெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு இன்னும் வந்துட்டு கட்சியில் பதவி கொடுக்காம இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு புலம்பல் கேட்டுச்சு, ஒரு அபலை குரல்.
ஆமா, விஜயதாரணி
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அபலையின் குரல் அப்படி சொல்லலாம், கைவிடப்பட்டவருடைய குரல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா விஜயதாரணி வந்து அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அப்படின்னு நம்ம சொல்லணும். விஜயதாரணிக்கு எல்லா பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு காங்கிரஸ்ல. உயர் பதவியில காங்கிரஸ்ல இருந்தாங்க, ரெண்டு முறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. இதை விட என்ன வேணும்? இன்னைக்கும் காங்கிரஸ்ல லட்சக்கணக்கான தொண்டர்கள் பரம்பரை பரம்பரை காங்கிரஸா இருக்கிறவன் இன்னைக்கு வரைக்கும் கொடி கட்டிக்கிட்டு போஸ்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறவன்லாம் எனக்கு தெரியும். அப்போ உனக்கு வந்து ஒரு மகளிர் பொறுப்புல இருக்கிறாங்க, மாநில அளவுல பொறுப்புல இருக்கீங்க, ரெண்டு முறை எம்எல்ஏவா இருக்கிறீங்க, அதுவும் கரண்ட் எம்எல்ஏ, இன்னும் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு வந்து பதவி காலம் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்க அதை உதறிக்கிட்டு போறீங்க அப்படின்னாக்க இவர்களுடைய ஒரே இது என்ன தெரியுமா, மாநில தலைவரா தன்னை ஆக்கலன்னு பொறுத்துக்கணும் தோழர். அரசியல் வந்து எரும மாடு மாதிரி இருக்கணும். அரசியல்ல எவ்வளவு பொறுமையா இருக்கிறீங்களோ அதற்கு அது அது அளவுக்கு அதிகமான பதவிகளும் சரி உங்களுக்கான வசதிகளும் வந்து சேரும். அரசியலை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருக்கணும், அவசரப்படவே கூடாது. ஆனா விஜயதாரணிக்கு பின்னிருந்து யாரோ இயக்கி அவங்கள அந்த சில்வண்டுகள் சில இருக்கும்ல, நீங்க அப்படி நீங்க இப்படி நீங்க போயிட்டா காங்கிரஸ் கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு பாஜகவுக்கு போக வச்சு பாஜகவுல இன்னைக்கு டம்மி ஆக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய அரசியல் எதிர்காலமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தான் நாம் சொல்லணும். இன்னொரு விஷயம், தமிழகத்துல காங்கிரஸ் முகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, நீங்க இப்போதைக்கு செல்வ பெருந்தகை, ஈவி கே எஸ் இளங்கோவன், அப்புறம் நம்ம வசந்தகுமார், தென் தமிழகத்துல வசந்தகுமார் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க ஜோதிமணி, அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம விஜயதாரணி தான். இன்னும் ஐந்து வருடம் பொறுத்திருந்தா இவரே கூட காங்கிரஸ் தலைவராக வந்திருக்கலாம். ஆனால் இவர்களுடைய அந்த அறியாமை, அரசியல் புரியாமை என்றால இவர்கள் வந்து இன்றைக்கு பாஜகவுக்கு போய், ஏன் பாஜக, ஏன்னா நேர் எதிர் கொள்கை கொண்டவர்கள், கொள்கையை எப்படி நேர் எதிராக மாத்துறாங்கன்றது இன்னைக்குமே எனக்கு நமக்கு ஆச்சரியமா இருக்கு தோழர். அப்படியே போயிட்டு அங்க பொன்னாறு போய் சேர்ந்த, பொன்னாரால தான் போய் சேர்ந்தேன். இவர்கள் வந்து ஆசை காட்டுறது என்ன தெரியுங்களா, எம்பி சீட்டு கொடுப்போம்னு தான் ஆசை காட்டி தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனா பொன்னார் எப்படி எம்பி சீட்டு வாங்கி கொடுப்பாரு? விஜயதாரணியை காலி பண்ணணும்னே பொன்னார் விரும்பினதால தான் இந்த விரும்பினதால தான் நம்ம பார்க்கணும். விஜயகுமார் நம்ம பொன்னாரும் அண்ணாமலையும் சேர்ந்து விஜயதாரணியை இன்னைக்கு காலி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த எம்பி சீட்டு தரேன்னு சொல்லி தான் நம்ம விஜயதாரணியை இழுத்துட்டு போனாங்க. ஆனா பொன்னார் அவர் எப்படி அந்த தொகுதிக்கு எம்பி சீட்டு தருவாரு? கன்னியாகுமரிக்கு எப்படி அவர் எம்பி சீட்டு அவர் விட்டு கொடுப்பாரு? அவருடைய அரசியல் காலத்தை எப்படி அவர் விட்டு கொடுப்பாரு பொன்னாரு? அப்ப பக்காவா ஸ்கட்ச் போட்டு பிளான் பண்ணி விஜயதாரணியை சோழி பிடிக்கணும்னு பொன்னாரும் அண்ணாமலையும் சேர்ந்து போட்ட பிளானா கூட நாம இதை பார்க்கலாம், அப்படியும் பார்க்கலாம் நாம. இன்னொரு விஷயம், பொன்னார் குரூப்புக்கும் தமிழிசை, பொன்னார் தமிழிசை ஒரு குரூப்பு, அண்ணாமலை ஒரு குரூப்பு. அப்ப பொன்னார் தமிழிசை குரூப்புக்கும் அண்ணாமலை குரூப்புக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கு, வாய்க்கா வரப்பு தகராறு இருக்கு. அப்ப மாநில தலைவர்னு ஒருத்தர் இருக்கும்போது மாநில தலைவருடைய பெயரை சுட்டி காட்டி தான் நீங்க பேசணும். நீங்க அந்த இடத்துல போய் ஸ்டேஜ்ல கட்சி விட்டு போனே பொன்னார் அண்ணனாலதான் நான் வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க அண்ணாமலை அதை ரசிப்பாரா? அண்ணாமலை பார்த்தாரு, போஸ்டிங்கே கொடுக்கல, சோழியை முடிச்சு விட்டுட்டாரு. இன்னைக்கு போய் ஒவ்வொரு மேடையிலும் ஏறி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க விஜயதாரணி அவர்கள்.
இவர்கள் மீண்டும் காங்கிரஸுக்கு போனால் கூட காங்கிரஸ் சேர்த்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா இவர்கள் வந்து ஒரு பதவிக்காக போறது வேற, ஆனா தன்னுடைய கொள்கையே மாற்றி நேரெதிர் கொள்கையில் இருக்கக்கூடிய கட்சிக்கு இவங்க போனாங்கனாக்க என்றைக்குமே இவரால் கட்சிக்கு வந்து ஆபத்து தான். அதனால மீண்டும் வந்தா கூட இவர்கள் காங்கிரஸ்ல சேர்த்துக்கூடாது. இன்னைக்கு அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார் விஜயதாரணி அப்படின்னு தான் நாம சொல்லணும் தோழர்.